அனைவருக்கும் வணக்கம். கேரட் வந்து ஒரு அரை கேஜி எடுத்து துருவி நல்லா க்ளீனாக கழுவிட்டு துருவி வச்சுருக்கோம். ஒரு கேரட்டில் தான் செய்ய போகிறோம். அந்த கேரட்டில் வந்து அதிகமாக நன்மை நிறைய இருக்குது. இதுக்கு தேவையான பொருள் பாருங்கள். அரை அரை கிலோ கேரட்டு, கடுகு கலப்பு, பச்சை மிளகா போடுறோங்க. மிளகாத்தூளோ அதில் எதுவுமே போடலாம், வெறும் பச்சை மிளகா மட்டும் தான் போடுறோம். துருவிய தேங்காய், பூண்டு, கொத்தமல்லி, கருவேப்பிலை, தேவையான வெங்காயம். இந்த வெங்காயத்தை கூட உப்பு போட்டு வச்சுட்ருக்கோம். இவ்வளோ தாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா எண்ணெய் ஊற்றிருக்கோம். எண்ணெய் காஞ்ச உடனே ரெடி பண்ணிடலாம். ஓகே, எண்ணெய் சூடாகிடுச்சு. கடுகு எல்லாம் போட்டுடலாங்க. நல்லா பொரியட்டும். பாருங்கள், கடுகு பொரிஞ்சிச்சு. வந்து இடித்து பூண்டு போட்டுடலாம். இது பாருங்கள் பச்சை மிளகா. அப்புறம் தூரமாக இருங்க, கண்ணெல்லாம் தெரியும் காரம். ஓகேங்களா? பாருங்கள் வெங்காயம் போட்டுடலாம். வெங்காயம் கூட உப்பு போட்டிருக்கோம். ஏன் பச்சை மிளகா போட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம காஞ்ச மிளகாயோ அல்லது சேக மிளகாய் போட்டோம்னா அந்த கேரட் கூட வந்து கலர் தெரியாது. மிளகாய் தேவைப்பட்டால் சாப்பிட்லாம், தேவையில்லும் போது பச்சை மிளகாய் வந்து கலர் கரெக்டாக தெரியும், எடுத்து போட்டு அப்படி சாப்பிட்லாம். இப்போ நீங்கள் இந்த மிளகாய் பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், ஓகே. மிளகாய் பிடிக்காதுன்னா காரம் மட்டும் அதில் இறங்கிடும். இந்த மிளகாய் வந்து தனியாக எடுத்துடலாம். இந்த கேரட் கூட கேரட் கலருக்கும் அந்த பச்சை மிளகாய்க்கும் கலர் வந்து வித்தியாசம் கரெக்டாக தெரியும். நம்ம மிளகாய் தேவையில்லைன்னா மிளகாய் பச்சை மிளகாய் எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கலாம். அதெல்லாம் பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். கொஞ்சம் கருவேப்பிலை போட்டுடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுடலாங்க. நல்லா ஃப்ரை பண்ணி நல்லா ஃப்ரை ஆகட்டும். அடுத்து நம்ம கேரட் சேர்க்க போகிறோம். ஓகே, இதுக்கு மிளகாத்தூளோ மல்லித்தூளோ கரம் மசாலா எதுவுமே சேர்க்கலைங்க. ஒன்லி பச்சை மிளகா கொஞ்சம் போட்டிருக்கோம். இவ்வளோ தாங்க. இந்த கேரட்டில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது. அதனால் நீங்கள் இந்த கேரட்டை அடிக்கடி இந்த சாம்பார் ரெசிபி, பொரியல், பல விதமான ரெசிபியில் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது. இந்த கேரட்டை பச்சையாக கூட சாப்பிட்லாங்க, அவ்வளோ நன்மை இருக்குது. ஜூஸ் கூட போட்டு குடிக்கலாம். இந்த கேரட்டில் வந்து உடம்புக்கு தேவையான சத்து அத்தனை இந்த கேரட்டில் இருக்குது. அதனால இந்த கேரட்டை <coughs> நீங்கள் பச்சையாக சாப்பிட்டா கூட ஓகே தான். பச்சையாவோ சாம்பாராவோ பொரியலாவோ கூட்டாவோ அப்படி பாயாசமாவோ அப்படி இந்த கேரட்டில் வந்து பல விதமான ரெசிபிகள் செய்யலாம். ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு பாருங்கள். இந்த கேரட்டை வந்து துருவி கேரட்டை இதில் போட்டுடலாம். போட்டு நல்லா கொஞ்சம் ஃப்ரை பண்ணிங்க. லைட்டாக அந்த கேரட்டு வேகிறதுக்கு வந்து அதிகமாக தண்ணி தேவையில்ல, லைட்டாக வேகிறதுக்கு கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். நம்ம லாஸ்ட்டாக வந்து பார்த்திங்கன்னா துருவிய தேங்காய் வந்து சேர்க்க போகிறோம். துருவி தேங்காய் லைட்டாக கொத்தமல்லி சேர்த்துட்டா வந்து நம்ம பச்சையாக சாப்பிட்டா கூட அவ்வளோ பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குங்கள. நீ பாதி பாயில் பண்ணிட்டு கூட சாப்பிட்லாம், பாதி வேக வச்சு கூட சாப்பிட்லாம், முழுசாக வேக சாப்பிட்லாம். ரெசிபிகள் பார்த்தா நிறைய செய்யலாங்க.
நல்லா கலவி விடுங்க. நல்லா ஃப்ரை ஆகிட்டு வருது. இது வந்து பாருங்கள், வேகிறதுக்கு ஒரு அரை கிளாஸ் தண்ணி ஊற்றிங்க, அதையும் தேவையில்லை. இந்த தண்ணி ட்ரை ஆகிறதுக்கும் இது வேகிறதுக்கும் வந்து கரெக்டாக இருக்கும். அதிகமாக தண்ணி சேர்த்துடாதீங்க. அதாவது இந்த பெரட்டல் பண்ணும்போது தண்ணி அதிகமாக சேர்க்க தேவையில்லை. நம்ம சாம்பாரோ மற்றபடி எதனா செய்யும்போது தண்ணி சேர்த்தா பிரச்சனை இல்லை. கொஞ்சம் தண்ணி நல்லா ட்ரை ஆகணும். அது வேகிறது பாருங்கள், தண்ணி கம்மியாக தான் இருக்குது. வேகிறதுக்கும் ட்ரை கரெக்டாக இருக்குங்க. ஓகேங்களா? நல்லா ஃப்ரை ஆகட்டும். அப்படியே நல்லா கொஞ்சம் கலவி விட்டே இருங்க. பாதி வந்து நல்லா பாதி பயில் ஆகிடுச்சு, பாதி வரைக்கும் வெந்துருச்சுங்க. கொஞ்சம் த இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது. தண்ணி ட்ரை ஆகிறதுக்கும் இது வேகிறதுக்கும் கரெக்டாக வந்துருங்க. இந்த உப்பு காரெலாம் பார்த்தேன், எல்லாமே கரெக்டாக இருக்குது. ஓகேங்களா? ட்ரை ஆகிடுச்சுன்னா அப்படியே இந்த துருவி தேங்காய் போட்டு லைட்டாக கொத்தமல்லி போட்டு அப்படியே ஒரு கலக்கு கலக்கி எடுத்துட்டுனா ஒரு ஹெல்த்தியான கேரட் பெரட்டல் ரெடி ஆகிடும். ஓகேங்களா? இந்த கேரட்டில் வந்து கொஞ்சம் பெனிஃபிட்ஸ் அதிகமாக இருக்குது. அதனால் அடிக்கடி நீங்கள் பச்சை கூட பயன்படுத்தலாம். ஒரு ரெசிபி செஞ்சால் சாப்பிடணும்னு அவசியம் இருக்காது. அந்த கேரட் வாங்கிட்டு வந்துட்டு ரெண்டு மாதம் சைடில் கட் பண்ணி நல்லா க்ளீனாக கழுவிட்டு டெய்லி காலையில் ஒரு கேரட் கூட சாப்பிடுங்க. அவ்வளோ நன்மைகள் பெனிஃபிட்ஸ் நிறைய இருக்குது இந்த கேரட்டில். இல்லை உங்களுக்கு பச்சை சாப்பிட பிடிக்கலையா, இது போல் ஒரு பெரட்டல் ஒரு சாம்பாரில் போட்டு சாப்பிட்லாம். அடுத்து வந்து பாயாசம் வச்சு குடிக்கலாம். பாயாசம் கூட செய்யலாம், நல்லாயிருக்கும். அதே போல் ஜூஸ் கூட குடிக்கலாம். எவ்வளோ ரெசிபி செய்ய போனால் எவ்வளோ ரெசிபி இருக்குங்க, செஞ்சுக்கிட்டே போகலாம். அவ்வளோ ரெசிபிகள் இருக்குது இதில். ஓகேங்களா? இன்னும் கொஞ்சம் தண்ணி ட்ரை ஆகட்டும். இன்னும் ஊற்றின தண்ணியெல்லாம் ட்ரை ஆகிடுச்சிங்க. ட்ரை ஆகிடுச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா கேரட் சூப்பராக வெந்திருக்கு. லைட்டாக கொஞ்சம் ட்ரை ஆகணும், அவ்வளோதான். நல்லா ஃப்ரை பண்ணிங்க. அந்த ட்ரை க்ளீனாக ட்ரை ஆகுது. தண்ணி ப ஈரப்பதம் இருக்கவே கூடாது. அந்த அளவுக்கு நல்லா ட்ரை பண்ணிங்க, சூப்பராக இருக்கும். பார்த்தீங்கன்னா ட்ரை ஆகிடுச்சு. தேங்காய் வந்து பார்த்தீங்கன்னா துருவி வச்சுருக்கோம். அப்படியே தேங்காய் போட்டுடலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டில் லைட்டாக கொத்தமல்லி. இவ்வளோ தாங்க. இப்போ வந்து அப்படியே நல்லா ஒரு கலக்கு கலக்கிங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படி நல்லா கலக்கிட்டு அப்படியே அரைக்கலாங்க. ஓகேங்களா? ஒரு ஹெல்த்தியான கேரட் ரெடி பண்ணியாச்சு. இவ்வளோ தாங்க. அப்படியே இறக்கிடலாம். ஓகே, அவ்வளோதாங்க, ரெடி ஆகிடுச்சு. அப்படியே ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். மாற்றிட்டு டேஸ்ட் எப்படி பார்த்துடலாம். ஓகே, கேரட் வந்து சூப்பராக அந்த ஒரு ரெசிபி செஞ்சிட்டோம். டேஸ்ட்டு சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குது. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக போட்டிருக்கேன். இந்த கேரட்டோட நன்மைகள் பெனிஃபிட்ஸ் என்னன்றதை ஒரு லிஸ்ட்டு வந்து இதில் சேர்க்குறேன் வீடியோ வீடியோ கூட. அப்படியே நீங்கள் பார்த்து அந்த நன்மை என்ன இருக்குன்னு தெரிஞ்சுங்க. ஓகேங்களா? தமிழில் லிஸ்ட்டு க்ளீனாக வந்து அதில் வீடியோ கூட சேர்க்குறேன். நீங்கள் வந்து இந்த லிஸ்ட்டை பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம் ஏன்னா நன்மை இருக்குது பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? ஓகே பாஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பெல் பண்ண வந்துங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்தி சந்திக்கிறேன். அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ வந்து நண்பர்களுக்கு உறவினருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே பாஸ், டேஸ்ட் எப்படி பார்த்துடலாம்.
சூப்பர் டேஸ்ட்டில் இருக்குங்க. உப்பு காரம் எல்லாம் கரெக்டாக போட்டிருக்கோம். பச்சை மிளகா தேவையில்லைனாலும் எடுத்து போட்டு சாப்பிட்லாங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது. ஓகே.